மதுரை மாவட்டம் முத்தங்கடியில் திமுக கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான MK.STALIN தலைமையில் தற்போது திமுக பொதுக்குழு கூட்டம் தொடங்கியுள்ளது. இந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு முதலமைச்சர் MK.STALIN வந்த நிலையில் முதலில் கலைஞர் கருணாநிதி, பேரறிஞர் அண்ணா மற்றும் பேராசிரியர் அன்பழகன் ஆகியோரது திருவுருவ படங்களுக்கு மரியாதை செலுத்தினார். அதன் பிறகு பகல்காம் தாக்குதலில் இறந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் திமுக பொதுக்குழு கூட்டத்தில் முதலமைச்சர் MK.STALIN பேசும்போது, கழக உறுப்பினர்கள் யாராவது எதிர்பாராத விதமாக சாலை விபத்தில் உயிரிழக்கும் சூழல் ஏற்பட்டால் இறந்த உறுப்பினரின் குடும்ப வாரிசுகள் 21 வயதுக்கு குறைவாக இருந்தால் அவர்களின் குடும்பத்தினருக்கு 10 லட்சம் ரூபாய் நிவாரண நிதியாக வழங்கப்படும் என முதலமைச்சர் MK.STALIN அறிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.